பேட்ஸ்மேனா சிவலிங்கம் மற்றும் நான் ஸ்ட்ரைக்கில் உதயா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரசன்னா வருவார்னு நினைக்கிறேன். நேரடியில் நடக்கிற another one most awaited match Keeranur versus PM Sports. கீரனூருக்கு Raj Kamal and infant, அதே மாதிரி திருவண்ணாமலை பிரசாந்த் அண்ட் நீலமணி அவங்க கெஸ்ட் ஆடுறாங்க. அதே மாதிரி பிஎம் ஸ்போர்ட்ஸுக்கு சிவலி bro and Udaya, Abhi, Maramangalam Abhi and Bala. So அதே மாதிரி அங்கிட்டு நல்ல செட்டிங்காக இருக்குது. Most awaited match of the day அப்படின்னு இருக்குன்னு நினைக்கிறேன். மிட் விக்கெட்டில் ஒரு ஃபீல்டரையும் கவர்ஸில் ஒரு ஃபீல்டரையும் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் பவர் பிளே வர பிரசன்னா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஒயிட் கோட்டை உரசி போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பிரசன்னா.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கவர்ஸில் தெளிவான ஃபீல்ட் செட்டப், நிற்க வச்ச ஃபீல்டருக்கு போட்ட மாதிரி போட்டிருக்காரு. இந்த பால் வரன் தொடர்ந்து இப்போ ஸ்ட்ரைக்கில் உதயா. ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் விக்கெட்டுக்கான அப்பீல் பண்ணாங்க. ஒன் பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஒன் பவுன்ஸ்.
அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா. ஃபீல்டர் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. லாங் ஆன்லையும் மிட் விக்கெட்லையும் ஃபீல்டர் வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்கொயர் லெக்கில் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஒன் பவுன்ஸில் பவுண்டரி.
4
இந்த மேட்சுக்கான ஃபஸ்ட்டு பவுண்டரி உதயா பேட்டில் இருந்து வந்திருக்கு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இப்போ தான் லாங் ஆன் ஃபீல்டர் எடுத்து லாங் ஆஃபில் வச்சாங்க. அதை பார்த்து தெளிவாக ஆடிருக்காரு உதயா.
6.
6 கொடுத்துருக்காங்க. பவுண்டரியை தொடர்ந்து 6 பதிவு பண்ணியிருக்காரு உதயா. ரெண்டாவது ஒரு பட முஸ்ரீ ஹரி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் லாங் ஆனில் நீளம் பண்ணியிருக்காரு. நல்லா ஸ்டாப் வரன். பால் ஒரு வீடு போயிருக்கு. செகண்ட் ஒன் நம்ம ரைட் சப்போர்ட் பண்ணி போய் கவர்ஸில் வச்சுருக்காங்க. இப்போ தான் அந்த ஃபீல்டரை எடுத்து வெளில வச்சாங்க. நல்லா ஸ்டாப் பிரசன்னா. இந்த பால் ஒரு ரன்.
ஒரு ஓட்டம்.
அவரோட next one full toss ball ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏமாந்துட்டார் சிவலி.
இது
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டா பவுண்டரியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு சிறிய தடுமாற்றம். 4 ஆகுமா? 4.
ஈவனான அவுட் ஃபீல்டு தெளிவாக போயிடுச்சு. ஒரு பவுண்டரி let கட்டில் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு சிவலி. நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிட். இந்த ஸ்லோயரை தெளிவாக கணிச்சிட்டாரு சிவலி. லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் ஸ்கொயர் லெக்கில் அடிக்கப்படுற மிகப்பெரிய டிஸ்டன்ஸை கடந்த 6 சிவலி பேட்டில் இருந்து வந்திருக்கு.
சிறப்பான ஒரு 6.
பாலோட next one full toss ball அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் ஃபீல்டர் வேந்தன் இருக்காரு. நல்ல ஸ்டாப் ஒரு ரன். ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க பிஎம் ஸ்போர்ட்ஸ் கீரனூர். ஒரு பட அகைன் பிரசன்னா. ஃபர்ஸ்ட் ஒரு பட்ட பிரசன்னா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் பால் வேகமாக போகுது.
இது எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே பிரசாந்த் இருக்காரு. 2 ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா இந்த எண்ணில் அடிக்கிறாரா பிரசன்னா?
சிறப்பான ஒரு 2 ஓட்டங்கள்.
கையில் வச்சுட்டாங்க. 2 ரன். போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே பிரசாந்த் பால் பாஸ்ட்டாக போகுது.
எத்தனை ஓட்டங்களாகும் அது?
பாலுக்கு போயிடுறான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அங்கே பாயிண்டில் பால் போகுதான்னு பார்த்தா ராஜ்கமல் விரட்டி போய்க்கிருக்காரு.
சிறப்பான ஒரு அடி. 4 ஆகுமா?
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
இது ஒரு சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
விரட்டி போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு ராஜ்கமல்.
2 ஓட்டம்.
இந்த பால் ஒரு ரன். ஒரு 3 ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். போன பால் ஒரு ஒயிட் 3 பால். இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக் அண்ட் தமிழ்
அங்கே ஒரு விக்கெட்.
கிட்ட எடுத்து கொடுத்துருக்காரு பிரசன்னா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பாலா. பிரசனோட நெக்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே சுற்றிக்கிட்டு திரும்பி சூப்பராக ஆடி இருக்காரு. அங்கே பவுண்ட்ரியாக ஆறான்னு பார்த்தா பவுண்ட்ரி அந்த கார் மேலே போய் அடிச்சிருக்கு.
லைன் நம்பர்
மீட் பண்ண ஃபஸ்ட்டு பாலே சுற்றிக்கிட்டு திரும்பி ஒரு பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த வாட்டி அடிச்சிருக்காரு. ஆனால் தெளிவான மீட் இல்லை, கேப்பில் தான் போயிருக்கு. ஃபீல்டர் ஹரி இருக்காரு. ஒரு ரன்னுக்கான சான்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு ஓட்டங்கள்.
3 ஓவருக்கு 43 அடிச்சிருக்காங்க PM sports. ஒரு பட நீலமணி கீப்பர் தமிழ் அப்டு போயிட்டார். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு. அங்கே கேட்சுக்கு போயிடறான்னு பார்க்கலாம். பிரசன்னா நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. சூப்பரான கேட்ச். ஃபஸ்ட்டு பாலே ஒரு ஸ்லோயர் போட்டு பேட்ஸ்மேனா அபி. செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆனுக்கு மிட் விக்கெட்டுக்கு நடுவில் ஒரு 6. மீட் பண்ண ஃபஸ்ட்டு பால்ல இந்த மேட்ச்லையும் அபி 6ஓட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
சிறப்பான
பாலோட தேர்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார். இந்த முறை பால் செம்ம கைட்டாக இருக்குது. கேப்பில் விழுகுமா கேட்சான்னு பார்த்தா புயல் வேகத்தில் வந்துருக்காரு பிரசாந்த்.
ஆஹா, சிறப்பான ஒரு ஃபீல்டிங்ப்பா.
நல்ல எஃபர்ட், த்ரோவை தெளிவாக அடிச்சாங்க.
இங்க ரன் அவுட்.
ஸோ இங்கே உதயா அவரோட விக்கெட் ரன் அவுட்டில் பதிவு போகுது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில்.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி, நல்ல ஒரு முயற்சி,
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஹிபி யுவராஜ் குயிக்கராக பேட்டை எடுத்தார். தெளிவான இடத்துல லோ கேப்டா போட்டிருக்காரு நீலமணி. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடச்சி போட்டார். ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பேட்டில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். பேக் டு பேக் 2 டாட் பால் நீலமணி கையில் இருந்து.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு,
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போகும். பிரசன்னா வந்துடான்னு பார்த்தா இன்ஃபண்ட் குறுக்க போனார். நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அற்புதமான கேட்ச்.
ஸோ தெளிவாக லிவிட் கேட்டு கேட்சை எடுத்திருக்காரு.
ஃபீல்டர் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு
எக்ஸலண்டான ஒரு ஓவர். ரன் போய் இந்த ஃப்ளோவை கம்மி பண்ணி முக்கியமான விக்கெட் 2 விக்கெட்டை பிடிச்சி கொடுத்துருக்காரு நீலமணி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட வேந்தர். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே ஒரு ஸ்லோயர் ஃபுல் டேஸாக போட்டிருக்காரு. கேட்சுக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறேன். விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. ரன் அவுட்டான்னு பார்த்தா கார்த்தி போயிட்டார். 2 ரன் ஓட்டாங்க ஃபஸ்ட்டு பால்லையே. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் சூப்பரான இடத்துல போட்டிருக்காரு வேந்தன். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. 2 ரன் ரஸ் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே பிரசாந்த் இருக்காரு. முன்னாடி நீலமணி போனார். சூப்பரான த்ரோ, பட் குயிக்கராக உள்ளே வந்துட்டாங்க.
விரைவான ஒரு 2.
2 ரன். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு. நல்ல கீப்பிங் தமிழ். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இரண்டாவது டாட் பால் வேந்தன் கையில் இருந்து. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸ் போட்டிருக்காரு. ஆனாலும் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் ஹரி இருக்காரு. ஒரு ரன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர். ஸ்ட்ரைக்கில் நீர்பழனி கார்த்தி. பேட்டில் பட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். அங்கே பிடிச்சி அடிக்கலை. ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது.
அருமையான முறையில் வீசப்பட்ட பந்து ஒரு ரன்கள்.
5 ஓவருக்கு 56 அடிச்சிருக்காங்க PM sports. 57 target from Keeranur. செம்ம ஃபைட் பேக் மேட்சாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
லைனை விட்டு வெளில போய் உட்காந்துக்குங்க.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த், ஆன் ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல்.
பிரேம்ஜி சீக்கிரம் வெளில போடா.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Abhi. First over first one Abhi to Prashanth.
No ball கொடுத்துருக்காங்க Umpire.
No ball.
Step நோன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாலே நோ பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த மேட்சை. செகண்ட் இன்னிங்ஸை பாலே நோ பால் பாலாக போயிருக்கு. ஃப்ரீ ஹிட் பால் என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். பிரசாந்த் கிளாசிக் அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணிடுச்சு.
தரமான முறையில் வீசப்பட்ட பந்து, அது 4.
இந்த மேட்சுக்கான செகண்ட் இன்னிங்ஸில் வர்ற ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி பிரசாந்த் பேட்லேருந்து வந்திருக்கு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கு ஃபீல்டர் போக முடியுமான்னு பார்த்தா மறையிலனா போய் கூட பார்த்துருப்பாரு. யுவராஜ் 2 ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கம்ஃபர்டபுளாக விட்டாங்க 2 ரன்.
அருமையான முறையில் அடிக்கப்பட்ட பந்து,
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை ஒரு ஃப்ளிக்கு மாதிரி ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் கார்த்தி இருக்காரு, விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து,
இந்த பால் ரன். பாலோட ஃபோர்த் ஒன் ராஜ்கமல் பீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் ஏந்தி விட்டுருக்காரு. லேப்டாப் ஷாட் கிளியர் ஆகுதான்னு பார்த்தா யுவராஜ் சூப்பரான ஒரு டேக்கன்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, கேட்ச் என்ற முறையில் அவுட் ஆகி வெளியேறுகிறார்.
ஃபர்ஸ்ட் பால்லே ராஜ்கமலோட விக்கெட்டை எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா தமிழ், ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இந்த முறை அடிச்சிருக்காரு. தெளிவான மீட்டில் அங்கே ஃபீல்டர் உதயா விரட்டி போய்க்கிருக்காரு.
அருமையான முறையில் அடிக்கப்பட்ட பந்து,
ஒரு ரன்னுக்கான ட்ரையாக தான் இருக்கும். நல்லா ஸ்டாப் ஃபீல்டர், ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்கு இருந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாரு சிவலி. ரொம்ப லோ கேப்டாக வந்துச்சு, பிடிக்க முடியல. எல்லாருமே ஒரு டிசப்பாயின்மெண்ட் பார்க்க முடியுது.
ஓவர்.
ஸோ முக்கியமான பேட்ஸ்மேன் பிரசாந்த் அவருக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்காங்க.
ஒரு ஓவர் முடிவற்ற நிலையில்
முதல் ஓவருக்கு 9 ரன் அடிச்சிருக்காங்க கீரனூர். ரெண்டாவது ஓவர் பட நீர்பழனி கார்த்தி, ஸ்ட்ரைக்கில் தமிழ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அங்கே பவுலர் கைக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
அருமையான முறையில் வீசப்பட்ட பந்து,
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை லோ புல் டாஸாக போட்டிருக்காரு. அங்கே உதயா இருக்கார் ஃபீல்டர். நல்லா ஸ்டாப் ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் கண்டிப்பாக கிளியர் பண்ணும்.
அருமையான முறையில் அடிக்கப்பட்ட பந்து, அது 6 ரன்களை பெறும்.
மிடில் ஆஃப் the battle இருந்து 6.
இந்த முறை அடிச்சிருக்கார்.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை ஸ்லாட் வந்து தப்பு பண்ணிட்டாரு.
அருமையான முறையில் அடிக்கப்பட்ட பந்து, அது 6 ரன்கள்.
அங்கே பேக் டு பேக் 2 சிக்ஸ். இந்த முறை லாங் ஆனில் பாலா தலைக்கு மேலே அடிச்சிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை லாங் ஆனில் அங்கே பாலா விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. நல்ல ஸ்டாப், ஹைட்டை யூஸ் பண்ணி பிடிச்சிருக்காரு. ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. இந்த முறை அப் டு ஏக்கரா போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலா
அருமையான முறையில் அடிக்கப்பட்ட பந்து,
ஆலா ஸ்டாப். ஒரு ரன்னோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. 2 ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க கீரனூர். போன மேட்ச்லேயும் இதே மாதிரி தான் போணுச்சு. பவுலிங் நல்லா போட்டிருந்தாங்க. PM sports என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். மூணாவது ஒரு பட அபி ஸ்ட்ரைக்கில் தமிழ். ஃபுல் டாஸ் பாலை ஃபர்ஸ்ட் பாலே 6 கேட்சான்னு பார்த்தா யுவராஜா தாண்டி போயிடுச்சு 6.
அருமையான முறையில் அடிக்கப்பட்ட பந்து, அது 6.
ஃபுல் டாஸ் போட்டு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் பால்லே தமிழ் ஒரு 6 அடிச்சிட்டாரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ரொம்ப லாங் தடா இருந்தாங்க. உதயா வந்திருக்காரு, ரொம்ப முன்னாடி கொடுத்துருக்கு.
அருமையான முறையில் அடிக்கப்பட்ட பந்து,
இந்த பால் ரன்.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அபி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லாங் ஆஃபில் அங்கே நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அருமையான முறையில் அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
14க்கு 25. இப்போ சைக்கிள் நீ பேட்ஸ்மேனா பிரசன்னா ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். தெளிவான மீட்டில் அங்கே பாலா கையில் தான் போகும். ஒரு ரன்னுக்கான ட்ரையாக தான் இருக்கும். மிஸ்ஃபீல்டு இல்லைனா நல்ல ஃபீல்டிங். இந்த பால் ரன். மூணாவதோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அடிச்சிருக்காரு. கவர்ஸில் பால் பிச்சுக்கிட்டு போகுது.
அருமையான முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
பவுண்டரியை ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சு. ஸோ கீரனூருக்கு தேவையான ஒரு பவுண்ட்ரி கடைசி பாலில் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
4.
3 ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்க கீரனூர். ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 20 ரன் அடிக்கணும்.
மீதமுள்ள 12 பந்துகளில் 20 ஓட்டங்கள் அடித்தால் வெற்றி பெறலாம்.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச்லையும் 2 ஓவருக்கு 20 ரன் அடிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில தான் PM sports மேட்சை வின் பண்ணாங்க. இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். நாலாவது ஓவர் போட உதயா ஸ்ட்ரைக்கில் பிரசன்னா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே தூக்கி விட்டுருக்காரு.
அருமையான முறையில் அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
அங்கே கேட்சுக்கு ஃபீல்டரால் வர முடியுமான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. 2 ரன் ஓடிடுவாங்க கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு பால்லே ஒரு 2 ரன்னாக கொண்டு வந்திருக்காங்க.
இல்லை, 2 ரன்கள் மட்டும்.
பாலோட செகண்ட் ஒன் போன பால் ஒரு வைடு போயிருக்கு. இந்த முறை பிரசன்னாவோட சிக்னேச்சர் ஷாட் அப்படின்னு சொல்லலாம்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6 ரன்கள்.
அந்த வீட்டுக்குள்ளே போய் விழுந்திருக்கு. ஸோ இந்த சிக்ஸோட பாலுக்கு பால் ரன்னாக மாற்றிட்டாரு. 10 பாலுக்கு 11 அடிக்கணும்னு நினைக்கிறேன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை கவர்ஸ் எல்லாம் அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
இதுவும் பவுண்ட்ரி போயிடுச்சு.
4 ரன்கள்.
கடைசி 3 பாலில் எக்ஸ்பென்சிவாக மாற்றிக்கிட்டு இருக்காரு பிரசன்னா இந்த ஓவரை. அவரோட ஃபோர்த் ஒன் ஐயோ கையில் பட்டு போணுச்சு. ஸ்டெம்பில் அடிச்சிருந்தா இங்கே விக்கெட்டாக இருந்திருக்கும். நான் செகண்ட் ரெண்டில் ஒரு ரன் ஓட்டாங்க. ரிமைனிங் இருக்கு 8க்கு 6. இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுவார்னு நினைக்கிறேன். கார்த்தி புயல் வேகத்தில் வந்தார், ஆனால் பந்தை விட்டார்.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு
அந்த பால் வரன். நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். அதை விரட்டி போய் அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரியாக ஆறான்னு பார்த்தா பவுண்ட்ரியோட இந்த மேட்ச் டை ஆகுது.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்கள்.
போன பவுண்ட்ரியோட மேட்ச் டை ஆகிடுச்சு. One more to win. Last over பட Balaji. First one no ball கொடுத்துருக்காங்க. வின்னிங் ஷாட்டை ஆறாவும் மாற்றிருக்காரு தமிழ்.
நோ பால்.
ஸோ இந்த மேட்சை முடிச்சு கொடுத்துருக்காரு. Responsible innings. So கடைசி நேரத்தில் ஒரு அக்ரெசிவான இன்னிங்ஸ் ஆடிருக்காரு பிரசன்னா.
கமிட்டிக்கு வரவும்.